Bigg Boss season 7 finale வாரம். ஸோ இந்த வாரத்தினுடைய முதல் நாள் வந்து முடிஞ்சிருக்கு. திங்கக்கிழமை நல்லா ஆற வாரத்தோட பயங்கரமாக வந்து பேக் ஸ்டாப்பிங் அப்படிங்கிறத ஒன்று வந்து நம்ம நிறைய பார்த்துட்டோம். அதாவது 4 பெண்கள் உட்காந்து புரணி பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீட்டில் நம்ம பார்த்துருக்கோம். அதே ஒரு 4 ஆண்கள் உட்காந்து புரணி பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீட்டில் நம்ம பார்த்துட்டோம். அதுதான் வந்து நேற்று நைட்ல இருந்து நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயங்கள். Bigg Boss வந்து அதுக்கேற்ற மாதிரியான ஒரு டாஸ்கையும் இன்னைக்கு கொடுக்குறாரு. என்னுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, ஏன் ஸ்ட்ராட்டஜி ஏன் மற்றவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படியே பெஸ்ட் அப்படின்றத பற்றி பேசணும். இதில் தினேஷ் நான் சில பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா போன வீடியோ இருக்குது, தயவுசெய்து அந்த போன வீடியோ வந்து எல்லாரும் பாருங்கள். அதில் இன்னும் உங்களுக்கு கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே கிடைக்கும். அந்த வீடியோவில் மிஸ் பண்ண பாயிண்ட்ஸ் தான் நான் இதில் வந்து நான் பேச போகிறேன். இந்த ஸ்ட்ராட்டஜி டாஸ்கில் தினேஷ் பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்கன்னு தெரியல. என்னுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா ஒரு நாலேஜ் பாயிண்ட் இருக்கு. அதில் ஒரு பாயிண்டாக இவர் சொன்னது, நான் யாரையும் பற்றி பின்னாடி வந்து பேச மாட்டேன். எப்படி நான் யாரையும் பற்றி பின்னாடி பேச மாட்டேன், அதாவது அவங்களோட மூஞ்சிக்கு முன்னாடி நல்லபடியாக பேசிட்டு பின்னாடி உட்காந்து அவங்கள வந்து தப்பாக பேசுறதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். நான் மூஞ்சிக்கு முன்னாடி என்ன பேசுறேனோ அதைத்தான் நான் பின்னாடி பேசுவேன், பின்னாடி என்ன பேசுறேனோ அதை தான் நான் முன்னாடி பேசுவேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். அந்த விஷயத்த சொல்லும் போது எனக்கு டக்குன்னு ரிவைண்ட் போயிடுச்சு. எல்லாம் நேற்று நைட்டு நடந்த சம்பவங்கள்லாம் எனக்கு அப்படியே மண்டக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருச்சு. அர்ச்சனா அப்படின்ற ஒரு பொண்ணை பத்தியும் மாயா அப்படிங்கிற ஒரு பெண்ணை பத்தியும் இவர் பேசின விஷயங்களை நம்ம பார்த்தோம். முக்கியமா அர்ச்சனா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பத்தி எப்படிலாம் பேசக்கூடாதோ அப்படியெல்லாம் இவர் பின்னாடி பேசுறாரு. ஆனா அதே தினேஷ் வந்து இன்னைக்கு டாஸ்க்ல என்ன சொல்றாரு, நான் பின்னாடி பேச மாட்டேன். அதே மணியும் சொல்றாப்ல. என்ன சொல்றாரு, தினேஷ்க்கு ஓட்டு கேட்கிறாரு. ஓட்டு கேட்கும் போது நான் பின்னாடி எல்லாம் அவர் பேச மாட்டாரு, எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா டைரக்டா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மணியும் சொன்னாரு. எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, நல்லா போயிட்டு இருந்தாப்புல மணி, இப்ப போயிட்டு இந்த ஒரு வலையில சிக்கிட்டாரே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு. இதை சொல்லி தான் நான் ஆரம்பிக்கிறேன். தினேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் எப்படி வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு, குடியார பேச்சு விடிஞ்சா போச்சுன்ற மாதிரி நைட்டு உட்காந்து ஒரு பொண்ணை பத்தி ஊர் கிழவி மாதிரி உட்காந்து, சாரி ஊர் கிழவன்கள் மாதிரி உட்காந்து பேசு பேசுன்னு பேசிட்டு காலையில டாஸ்க்ல அப்படியே நான் ஒரு உத்தமன், நான் புரணி பேச மாட்டேன், முக்கியமாக பெண்களை பற்றி நான் பேச மாட்டேன், முக்கியமாக அர்ச்சனா அப்படிங்கிற ஒரு பெண்ணை பார்த்து எனக்கு பொறாமையே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டினதை பார்த்துப்போம். சரி, இது வந்து நடந்த ஒரு சின்ன விஷயம், மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து முதல் விஷயங்களை இருந்து போயிடுவோம். நேற்று நடந்த விஷயங்களை இவங்க காட்டலை, சரிங்களா? அதை பற்றி நம்ம முன்னாடி வீடியோவோட நம்ம போட்டிருக்கோம், அதை பாருங்க. செலக்டிவா அர்ச்சனா வந்து மாயாக்கு சப்போர்ட் பண்ணி, அதாவது மாயாக்கு பாசிட்டிவா பேசின விஷயங்களை மட்டும் காட்டியிருக்கானுங்க இன்னைக்கு 1 hour எபிசோட்ல. அதுக்கப்புறமா Bigg Boss சொல்லி மாயா பத்தி அவங்க சொன்ன அந்த கிரிட்டிக்ஸ் காட்டவே இல்லை. என் ஸ்ட்ராட்டஜி மாயாவை விட ஏன் பெட்டர் அப்படின்றத அர்ச்சனா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம இந்த வீடியோல பார்த்துருவோம். இவனுங்க என்ன காட்டுறது நம்ம பார்த்துருவோம், சரிங்களா? காலையில ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, மார்னிங் ஆக்டிவிட்டி. மார்னிங் ஆக்டிவிட்டியில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு இந்த கமல் வந்து சண்டே எபிசோட் முடிக்கும் போது உங்களுக்கான ஓட் கேம்பெயின் நீங்கள் பண்ணுங்க அப்படின்றத வந்து சொல்லிட்டு போறார். ஸோ ஃபினாலே வீக் நிச்சயமாக வந்து ஓட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரைமரி. ஏன்னா இவங்க வந்து அவங்களோட ஓன் டிசிஷனில் வந்து வின்னரை தேர்வு செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் இருந்தாலும் மேண்டட்ரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஓட்டிங் தான். நான் இப்போவே வந்து சொல்லிடுறேன், தயவுசெய்து உங்களோட ஓட்டிங்கை ஹாட் ஸ்டாரில் மட்டும் போடுங்க. அர்ச்சனா ஜெயிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அர்ச்சனாக்கு உங்களோட ஓட்டை போடுங்க. ஸ்பிளிட் பண்ணாதீங்க ஓட்டை. ஸ்பிளிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நபர்கிட்ட கப்பு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் உங்களோட ஓட்டுகளை கன்சிக்யூட்டிவாக போட்டுகிட்டே இருக்கும். சரிங்களா? இதை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ டெய்லி ஒரு ஓட்டை போட்டுருங்க. ப்ளஸ் இந்த மிஸ்டு கால்லாம் கொடுத்த வர ஓட்டிங்ஸ் வந்து நிறையா பண்ணலாமா. அவங்க அர்ச்சனாக்கு கொடுத்துருக்க அந்த மிஸ்டு கால் நம்பர் வேறு ஏதோ ராங் நம்பர் வருதுன்னா வந்து நம்ம ஆட்கள் வந்து கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து என்ன அப்படின்றத செக் பண்ணி பாருங்க. நிச்சயமாக போன வீடியோவை செக் பண்ணுங்க. சரிங்களா? இந்த மார்னிங் ஆக்டிவிட்டியில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓட் கேட்கணும், உங்களுக்கு கிடையாது, வேற ஒருத்தருக்கு கேட்கணும். இப்போ இந்த ஷோ எப்படி கொண்டு போறாங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி மாயா அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போறாங்க. அர்ச்சனாக்கு மாயா மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. மாயாவுடைய சில குட் திங்ஸ் அர்ச்சனா வந்து எடுத்துக்கிறாங்க, அதை விரும்புறாங்க. இந்த வீட்டுக்குள்ள வந்து 6 பேர் இருக்காங்க. அதுல 4 ஆண்கள், ஒரே ஒரு பெண்ணு அர்ச்சனா கூட. ஸோ ஒரே ஒரு பெண்ணு இருக்கிறதுனால அந்த பெண் கிட்ட ரொம்ப நேரம் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாசிட்டிவா மாயாவை பத்தி பேசுறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு கிளாரிபிகேஷன்ல இருக்கிறாங்க. என்னன்னா இவங்க கேம்காக தன்னை மாத்திட்டாங்க, பட் இவங்களோட ரியல் கேரக்டர் வேற அப்படின்றத அர்ச்சனா நம்புறாங்க. பட் அது அப்படி இல்லை அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். அங்க இருக்கக்கூடிய அர்ச்சனாக்கு தெரியல. ஏன்னா மாயா அர்ச்சனாக்கு முன்னாடி வேற ஒரு முகத்தை காட்டுறாங்க, அர்ச்சனாக்கு பின்னாடி வேற ஒரு முகத்தை காட்டுறாங்க. அதுக்கு ஒரு சிறந்த ஒரு எக்ஸாம்பிளை நான் வந்து பின்னாடி சொல்றேன். இது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு கூட தெரியல. நான் போன வீடியோல இதை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், அதை நம்ம பார்ப்போம். சரிங்களா? இந்த மார்னிங் ஆக்டிவிட்டி இந்த டாஸ்க் வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி விஷ்ணு, மணி, அதுக்கப்புறமா தினேஷ் இவங்க 3 பேரும் பேசிக்கிட்ட விஷயத்த 1 hour எபிசோட்ல கட் பண்ணிட்டாங்க. என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, நம்மளை தான் நம்ம ப்ரொமோட் பண்ணிக்க முடியும். யார் சொல்றது? விஷ்ணு சொல்றாரு. அதனால இந்த மார்னிங் ஆக்டிவிட்டியை பார்த்து பண்ணுங்க, நம்ம 3 பேரும் நம்ம 3 பேருக்குள்ளேயே ஓட்டு கேட்டுப்போம் அப்படின்றத அவங்க பேசி யார் யார் யாருக்கு ஓட்டு கேட்கணுன்றத பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. இவர் தினேஷ் போயிட்டு விஷ்ணுக்கு கேட்கணுமா, விஷ்ணு போயிட்டு மணிக்கு கேட்கணுமா, மணி போயிட்டு தினேஷ்க்கு கேட்பாராம். இந்த மாதிரி வந்து இவங்க பேசி வச்சுக்கிட்டு அதே மாதிரி வெளியில வந்து ஓட்டு கேட்குறாங்க. முதல்ல மணி வராப்புல, மணி வந்து தினேஷ்க்கு கேட்குறாரு. தினேஷ் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன். ஸோ அவர் வந்து எப்பயுமே மூஞ்சுக்கு முன்னாடி பேசிடுவாரு, பின்னாடி பேச மாட்டார், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிட்டு இருக்காரு. இதை பின்னாடி வரேன், ஏன்னா போன வீடியோவில் வந்து வித் எவிடன்ஸோட நம்ம வந்து போட்டிருக்கோம். நேற்று நைட்டு உட்காந்து என்னெல்லாம் பேசினாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பேசுவோம், இதுலையும் டிஸ்கஸ் பண்ணுவோம் நிச்சயமா. முதல்ல மணி வந்து தினேஷ் கோட் கேட்குறாரா, விஷ்ணு வந்து மணிக்கு ஓட் கேட்குறாப்புல, அதுக்கப்புறமா தினேஷ் வந்து விஷ்ணு கோட் கேட்குறாப்புல. இந்த 3 பேர் பேசினா அந்த ஒரு கேங் டாஸ்க் முடிஞ்சுச்சு. மாயா வராங்க, மாயா போயிட்டு விஜய்வர்மாக்கு ஓட் கேட்குறாங்க. விஜய்வர்மா வராப்புல, அவர் வந்து மாயா கோட் கேட்குறாரு. ஸோ இந்த டீம், இந்த 2 பேர் ஒரு டீம். புள்ளி கேங்கோட புதிய மெம்பர் வந்து நம்ம விஜய்வர்மா, அவர் முடிச்சிட்டார். அவர் வந்ததே அதுக்கு தான்.
எப்படி இந்த வீட்டுக்குள்ள அவரை சொல்லி அனுப்பிச்சதே இதைத்தான், மாயாக்கு சப்போர்ட்டிவா இருப்பா, மாயாக்கு நீ சப்போர்ட்டிவா இருந்த அப்படின்னா நீ ஃபினாலே போகலாம், டாப் 5ல நீ ஒரு பர்சனாக இருக்கலாம் அப்படின்றத அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அதை வந்து கச்சிதமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வந்து நடக்குது. அர்ச்சனாக்காக யாருமே ஓட்டு கேட்கல. நான் கூட போன வீடியோவில் என்ன பண்ணிட்டேன், அர்ச்சனா மாயாக்கு ஓட்டு கேட்டாங்கன்னு சொல்லிட்டேன். நான் மார்னிங் ஆக்டிவிட்டி பார்க்கல. பட் அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரிய வந்தது அர்ச்சனா கேட்டது தினேஷுக்கு. இது நேற்று நைட்டு அர்ச்சனாவை பார்த்து அர்ச்சனாவை பற்றி எப்படிலாம் இவங்க வந்து பின்னாடி கழுவி கழுவி பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ரொம்ப டூ மச்சா போய் தினேஷ் வந்து அந்த பொண்ணை மாக் பண்ணாரு. குழந்தை மாதிரி பேசி பேசி ஏமாத்துது, ஒரு வாரம் குழந்தை மாதிரி நடிக்குது, அடுத்த வாரம் வந்து நான் பவுன்ஸ் பேக் பண்றேன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா ஒரு ஆக்டெல்லாம் பண்ணி விஷ்ணுவும் மணி அதுக்கு உளுந்து விழுந்து சிரிச்சு அப்படியெல்லாம் பண்ணி ஒரு பொண்ணை டிஃபேம் பண்ணி டிகிரேட் பண்ணி பயங்கரமா பேசிட்டு இருந்தாரு தினேஷ். ஆனா அந்த தினேஷுக்கு அர்ச்சனா என்ன பண்றாங்க, ஓட் கேட்கறாங்க. இது தினேஷுக்கு அர்ச்சனா கொடுத்த மிகப்பெரிய செருப்படி. கில்ட்டியா இருக்கும்ல இப்ப மனசுக்குள்ள. ஆனா அந்த கில்ட்டி அந்த ஆளுக்கு இருக்குன்னு பார்த்தா இல்லைங்க. ஷாக் ஆயிட்டேன் நான். அர்ச்சனா தினேஷ்க்கு ஓட் கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அவர் வந்து பேகேஜை கேரி பண்றது இல்ல, ரொம்ப ஜெம்மான பர்சன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவருக்கு வந்து பேசி ஓட் கேட்குறாங்க. உள்ள வந்த தினேஷ் தான் வந்து நைட் எல்லாம் பேசுறதை நினைச்சு வருந்துவாருன்னு பார்த்தா அந்த ஆள் அந்த இடத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, ஐயோ அந்த பொண்ணு வேற எனக்கு ஓட்டு கேட்டிருக்கேன், இனிமே அந்த பொண்ணுகிட்ட எப்படி நான் சண்டை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காருங்க. அப்ப இந்த ஆளுடைய மனசு ஃபுல்லா வன்மை மட்டும் தானே இருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்றது? நேற்று நைட் இந்த மாதிரி நம்ம பேசுறோம், அந்த பொண்ணு நம்மளை அண்ணான்னு சொல்லி ஓட் கேட்குது நமக்காக. நம்ம அந்த பொண்ணை பத்தி நேற்று நைட்டு பேசணுமே, அது வந்து குற்ற உணர்ச்சியா இருக்கேன்னு அவருக்கு குத்தலை. அதுக்கு பதிலாக அந்த ஆள் என்ன சொல்றாரு, இனிமே அந்த பொண்ணை நான் எப்படி சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு வகையான ஆணாதிக்க மனப்பான்மை தான். இவங்க இந்த 4 பேர் இருக்காங்களே இந்த ஆண்கள், இவங்க வந்து நேற்று நைட்டு ஃபுல்லா விஷ்ணு எல்லாரும் பெட்ல படுத்துக்கிட்டு அர்ச்சனாவை பத்தி அப்படி புரணி பேசுறாங்க. தினேஷ் ஆரம்பிக்க விஷ்ணு வந்து அதை வந்து கண்டினியூ பண்ண எப்படா வந்து ஆடியன்ஸ்லாம் கிளாப்ஸ் பண்றாங்க. இதை நீங்க பாருங்க, போன வீடியோல நான் வந்து போட்டிருக்கேன், வித் எவிடன்ஸோட அவங்க பேசுறதை போட்டிருக்கேன். இவனுக்கு அங்க சுத்தி இங்க சுத்தி, அதாவது ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா மனுஷனை கடிக்கிற கதையா இவங்க அங்க போய் இங்க போய் கடைசியா கிளாப்ஸ் தட்டுற மக்கள் கிட்ட வந்து அவங்களுடைய வன்மத்தை காட்டுறாங்க. என்ன அர்ச்சனா வந்து இப்படி நடிக்குது, அதுக்கு போய் கிளாப்ஸ் தட்டுறாங்க, யாரா இவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்குன்னு பேசிட்டு இருக்கான், இன்க்ளூடிங் மணி. அப்ப கை தட்டக்கூடிய மனிதர்களை, மக்களை, உங்களை ரசிக்கக்கூடிய ரசிகர்களை எப்படி கொச்சப்படுத்தணுமோ அப்படி கொச்சப்படுத்துறாங்க. இதே ஃபேன்ஸ் தான் தினேஷுக்கும் கிளாப் பண்ணணும், மணிக்கும் கிளாப் பண்ணணும், விஷ்ணுக்கும் கிளாப் பண்ணணும். விஜய்வர்மா பெரிய புண்ணாக்கு மாதிரி பேசுறான், நான் வந்து அப்படி இப்படி, நான் வந்து யார் எதுக்கும் போக மாட்டேன். ஆனா அவனும் கூட உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். மணி வந்து அண்ணா கிளாப்ஸ் பண்றாங்கன்னு, அண்ணா கிளாப்ஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு உளுந்து சிரிக்கிறான். ஏன்ப்பா உனக்கும் கிளாப்ஸ் பண்ணாங்கல்லப்பா, தினேஷ்க்கும் கிளாப்ஸ் பண்ணாங்கல்லப்பா. கடைசியில் இந்த ஆடியன்ஸ் கிட்ட வந்து நிற்கிறாங்க பாருங்களா, இவங்க தான் இவங்களுக்கு ஓட் பண்ணி இவங்களை சேவ் பண்ணணும். இன்னும் சிலர் வந்து இந்த விசித்ரா ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க.
ஜென்யூனான ஃபேன்ஸ் இருக்காங்க, நான் அவங்க கிட்ட வரல. சில தற்கூரிஸ்லாம் இருக்காங்கல்ல, இந்த தற்கூரிஸ்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, தினேஷ் வந்து விசித்ரா பத்தி பேசும்போதெல்லாம் நீங்க தினேஷ்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்கல்ல, இப்ப அர்ச்சனா பத்தி பேசும்போது தினேஷ் உங்களுக்கு கெட்டவர் ஆயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இந்த தற்கொலை முண்டங்களுக்கு புரியல, எதை யாரோட கம்பேர் பண்ற ஒரு பேசிக் சென்ஸே கிடையாது. தினேஷுக்கும் விசித்ராக்கும் நடுவுல இருந்த பிரச்சனையே வேற, தினேஷ் அர்ச்சனா பத்தி பேசுறதே வேற. இந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, தினேஷ் விசித்ரா, இதுல டபுள் சைடட் சண்டை. இவர் இவங்களை பத்தி பேசுறதும் இவங்க இவரை பத்தி பேசுறதும் ஒரு லெவலுக்கு மேல நம்ம என்ன சொன்னோம்னா, இவங்க ரெண்டு பேரும் பண்றது தப்பு, இவங்க ரொம்ப பர்சனலா போய் பேசிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் எப்ப பார்த்தாலும் ஆக மாட்டேதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே தான் திட்டிட்டு இருந்தோம். ஆனா ஒரு லெவலுக்கு மேல விசித்ரா போய் என்ன பண்றாங்க அப்படின்னா, தினேஷுடைய பர்சனல் வாழ்க்கை அதை எடுத்து அவங்கள போய் சேர்ந்துடாத அது இதுன்னு பேசினதுனால விசித்ரா மேல இருந்த கேஸ் அதிகமாயிருச்சு. அந்த மாதிரி பர்சனலா போய் பேசுறது தப்புன்னு சொல்லிட்டு நம்ம விசித்ரா விமர்சனம் பண்ணியிருக்கோம், இல்லைன்னு சொல்லல. பட் இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைக்காம சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அது வேற. ரெண்டு பேருமே நம்ம திட்டிருக்கோம். ஆனா இந்த கேஸ்ல தினேஷ் அர்ச்சனா கேஸ்ல அர்ச்சனா அவங்களுடைய உறவுக்கு ரொம்ப ஜென்யூனா இருக்காங்க. அவங்க எதை பத்தியும் யாரை பத்தியும் பின்னாடியோ முன்னாடியோ பேசல. அப்படி பேசாத ஒரு பர்சனை பத்தி தினேஷ் பேசுறாரு. தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு முன்னாடி அந்த பொண்ணை கூப்பிட்டு தேவையான இடங்களை வந்து அர்ச்சனாவை யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா பின்னாடி அதே அர்ச்சனாக்கு வரக்கூடிய கைத்தட்டல்களா இருக்கட்டும், அர்ச்சனாக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுகளா இருக்கட்டும், அதை கொச்சப்படுத்தி பேசுறாங்க. அதனால தான் தினேஷை விமர்சனம் பண்றோம். ஸோ கொஞ்சமாச்சும் விசித்ரா அவர்கள் படிச்சிருக்காங்க, மூளை உள்ளவங்க, மெச்சூரானவங்க, அந்த மூளைக்கு கொஞ்சமாச்சும் நீங்களும் வேலையை கொடுங்க, கொஞ்சமாச்சும் யோசிங்கடா, யோசிச்சு பேசுங்க. விசித்ரா தினேஷ் பிரச்சனையே வேற, அர்ச்சனா தினேஷ் பிரச்சனை வேற. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டு இதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய மூளை அவ்வளவுதான்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். இவ்வளவுதான் இந்த தற்கொலைக்கு, அவ்வளவுதான் இவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மார்னிங் ஆக்டிவிட்டி இப்படி தான் நடக்குது, மாற்றி மாற்றி ஓட் கேட்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து 2-3 ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே போகுது, சரிங்களா? இந்த சீசன்ல ஜெயிக்கக்கூடிய போட்டியாளருக்கு ஜி ஸ்கொயர் வழங்கக்கூடிய 15 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீட்டு மனைகள் கொடுக்கப்படும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பிரைஸ் அமௌண்ட். எனக்கு தெரிஞ்சு இது வந்து அந்த 50 லேக்ஸ்ல வந்து மைனஸ் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ராலாம் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. பார்ப்போம் அது என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இது ஒன்று நடக்குது. அதுக்கப்புறமா நடக்கிற டாஸ்க் தாங்க இந்த டாஸ்க்கு. எந்த டாஸ்க்கு? இந்த ஸ்ட்ராட்டஜி பற்றி டிஸ்கஸ் பண்ணக்கூடிய டாஸ்க்கு. இதில் தான் தினேஷ் என்ன பண்ணுறாரு, நான் வந்து என்னுடைய ஸ்ட்ராட்டஜியில் முக்கியமான ஒன்று என்னன்னா, எதாக இருந்தாலும் நான் ஸ்ட்ரைட்டாக மூஞ்சிக்கு முன்னாடி சொல்லிடுவேன். நான் வந்து பேக்கேஜஸ் வந்து நான் கேரி பண்ண மாட்டேன். வாயை திறந்தாலும் உருட்டு தான், உருட்டு உருட்டு உருட்டு, மகா உருட்டு. முன்னாடி பேசுற மாதிரி நான் பின்னாடி பேச மாட்டேன், பின்னாடி யாரையும் நான் தப்பா பேச மாட்டேன், நான் மூஞ்சிக்கு முன்னாடி பேசிடுவேன். எப்பா என்ன பொய், என்ன பொய்? நேற்று நைட்டு நீங்க அர்ச்சனா பத்தி பேசுனதெல்லாம் எங்க மாக் பண்ணி காமிச்சிங்களா? அந்த மாதிரி தான் நீங்க அர்ச்சனா முன்னாடி பேசுறீங்களா? அப்படிதான் பேசுறீங்களா தினேஷ் அவர்களே? அது முடிஞ்ச பிறகு பெட்ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருந்தீங்களே ஸ்மால் பாஸ் வீட்டுக்குள்ள, எவ்வளவு கேவலமா ஆடியன்ஸை பத்தி பேசுறீங்க, அவ்வளவு தைரியம் ஆயிடுச்சா?
ஓட்டு அவங்க தான் சார் போடணும். மறந்துட்டு பேசுறீங்க. விஷ்ணுவும் சரி மணியும் சரி, விஜயவர்மாவெல்லாம் கணக்கில் எடுத்துக்காதீங்க. அவன் அந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கே வேற காரணம். இவங்க ரெண்டு பேரு மணியும் விஷ்ணுவும் அவர் என்ன பேசினாலும் தலையாட்டுறது, எல்லாத்துக்கும் பூம்பு மாறி மாறி தலையாட்டிக்கிட்டு எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டு மக்களை வச்சு இவங்களும் சேர்ந்து வந்து ட்ரோல் பண்றாங்க. ஏ கை தட்டுறாங்கப்பா, எப்படிப்பா கை தட்டுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுறது. மக்களுக்கு தெரியாதா யாருக்கு கை தட்டணும் யாருக்கு கை தட்டக்கூடாது, எதுக்காக கை தட்டுறோன்றது மக்களுக்கு தெரியாதா? ரொம்ப தைரியம். ஆடியன்ஸை மதிக்கிறதே கிடையாது. கமல் மதிக்கல, Bigg Boss டீம் மதிக்கல, Vijay Tv மதிக்கல, கண்டஸ்டன்ஸும் மதிக்கல. ஆச்சரியமா இருக்கு. இந்த வீட்டுக்குள்ள அர்ச்சனா மட்டும்தான் பல இடங்கள்ல இதை வந்து நோட் பண்ணி சொல்லியிருக்காங்க. மக்கள் மேல பயம் இல்லை இவங்களுக்கு. அர்ச்சனா பேசியிருக்காங்க பல இடங்கள்ல. இவங்க யாருக்குமே மக்கள் மேல பயம் இல்லை சார். மக்கள் பாக்குறாங்க, மக்கள் ஒரு டிசிஷன் எடுப்பாங்க, நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்கன்ற பயமே இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மக்களை மதித்து தான் இத்தனை நாட்களாக அர்ச்சனா வந்து வீட்டுக்குள்ள விளையாடிட்டு இருக்காங்க. இப்பயும் சொல்றேங்க, அர்ச்சனா கிட்ட தவறுகள் இருக்கு, ஒத்துக்கிறேன், மாட்டுக்கிறது கிடையாது. பட் இவங்க பண்ணக்கூடிய இந்த எச்சத்தனமான வேலைகளை அந்த பொண்ணு பண்ணல. லிட்டரலா இவங்க பண்றது எச்ச வேலைகள் தான். முன்னாடி சிரிச்சு பேசிட்டு பின்னாடி அந்த பொண்ணைய பத்தி தவறா பேசுறதுக்கு பேர் என்ன? எச்ச. எப்படி எச்ச. இதுல நெக்ஸ்ட் வந்து நீங்க மாயாவை பாத்தீங்க அப்படின்னா மாயாவும் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து அடுக்கிக்கிட்டே போறாங்க. அவங்களே சொல்லிட்டாங்க, நான் வந்து இதெல்லாம் டிராமா பண்ணது எல்லாமே டிராமான்றத சொல்றாங்க, சரிங்களா? அதுல தான் என்ன ஆயிட்டு இருக்கு, இவங்க வந்து பேசிட்டு இருக்கும்போது சில விஷயங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. தினேஷே பாத்தீங்கன்னா அந்த டாஸ்க்ல நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா என்னைக்கோ வந்து அர்ச்சனா வந்து ஒரு மேட்டர் சொல்லியிருப்பாங்க, சால்ட் தூவுறதுன்னு சொல்லிட்டு. அதை இந்த டாஸ்க்குக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை. அதை வந்து இங்க எக்ஸ்பிளனேஷன் பண்றேன், கிளாரிட்டி பண்றேன், கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்றாரு அர்ச்சனாக்கு. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து பேச ஆரம்பிக்கிறாரு ஒண்ணு. அதுக்கப்புறமா மணி வந்து மாயா பத்தி சில விஷயங்கள் சொல்லும்போது அந்த இடத்துலயும் தினேஷ் வந்து இன்டர்ஃபை பண்ணி ஒரு கிளாரிபிகேஷன் கேட்டு ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க தன்மையில வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க. அப்பட்டமா தெரியுது, நம்ம பாக்குறோம், பார்த்துட்டே இருக்கோம். அதுக்கப்புறமா அர்ச்சனா வராங்க. அர்ச்சனா வந்து சில விஷயங்கள் சொல்ல வரும்போதே ஸ்டாப் பண்றாரு தினேஷ். ஸ்டாப் பண்றது எல்லாருமே ஸ்டாப் பண்றாங்க. மாயா பச்சையா சொல்லுது, எங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கலையே, இப்போ அவங்க கூட தான் என்னை பத்தி ஒன்று சொன்னாங்க, அதை பத்தி பேசுறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்கலையே, நீங்க அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு மாயா சொல்றாங்க. அப்ப இவ்வளவு நேரம் மணிக்கிட்ட வந்து ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்களே மாயா, அதுக்கு பேர் என்ன? தினேஷ் கூப்பிட்டு கூப்பிட்டு இல்ல மாயா நான் அது வந்து ஒரு கிளாரிட்டிக்காக மட்டும் கேட்கிறேன், இது ஏன் நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னது. அப்புறம் அர்ச்சனா கிட்ட அந்த சால்ட் மேட்டர் வந்து நீங்க கிளாரிட்டி பண்ணது, அதெல்லாம் என்னது? அர்ச்சனா பேசும்போது பயம் வந்துருச்சு, இந்த பொண்ணு பேசினா நம்ம சாப்டர் முடிஞ்சுச்சு. அதை தான் அர்ச்சனா அழகா கேட்டாங்க. பேச வரும்போது யாருமே வந்து அர்ச்சனா பேச முடியல, ஒரே வார்த்தை சிம்பிளா செஞ்சுட்டு போயிட்டாங்க அர்ச்சனா. அதே மாதிரி அதுக்கப்புறமா அவங்க வந்து கொடுத்த பாயிண்ட் எல்லாமே அவ்வளோ கிளாரிட்டியா இருந்துச்சு. ஒரு ஒருத்தரை பத்தி கொடுத்த points, are you guys scared of something அப்படின்னு ஒரு வார்த்தை தான் அந்த பொண்ணு சொல்லிச்சு. அந்த சென்டென்ஸை கேட்டு தெரிச்சுட்டாங்க எல்லாம். ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலே இந்த பொண்ணு. உண்மையாவே அதான் அர்ச்சனாவை பேச விடக்கூடாது. ஏன்னா அர்ச்சனாவுடைய ஸ்பீச் தான் அவங்களுடைய மிகப்பெரிய பிளஸ். வாயை திறந்தா பாயிண்ட் பாயிண்டா அடுக்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ஈஸியாக மக்கள்கிட்ட அவங்களோட மிஸ்டேக்ஸை டைரக்டாக கடத்திடுவாங்க. மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த ப்ளஸ் பாயிண்ட் அந்த வீட்டில் நிறைய பேருக்கு கிடையாது. அதை அர்ச்சனா பண்ணிடக்கூடாதுன்றதுக்காகவே பேச முடியல. இது வந்து நடந்த ஒரு விஷயம், சரிங்களா? அதுக்கப்புறமா அர்ச்சனா ஒருத்தரை பற்றி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த 1 hour எபிசோட்ல மாயாவை பத்தி பாசிட்டிவா சொன்னதை மட்டும் காட்டிட்டு அதுக்கப்புறமா மாயாவை பத்தி சொன்ன அந்த விஷயங்களை காட்டல. ஏன்னா இவனுங்க ட்ரை பண்றது எல்லாமே மாயாவை எப்படியாச்சும் ரன்னராச்சும் ஆக்கிடணும் அப்படிங்கிறத ட்ரை பண்றாங்க. அதனால தான் விஜய் வர்மா, தினேஷ், அதுக்கப்புறமா மணி, விஷ்ணு இவனுங்க அர்ச்சனாவை பத்தி கேவலமா பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே எக்ஸ்போஸ் பண்றாங்க. ஸ்ட்ரீமிங்ல 1 hour எபிசோட்ல காட்டல, ஸ்ட்ரீமிங்ல காட்டுறாங்க. இந்த டாஸ்க் நடக்குதுங்க. இந்த டாஸ்க் நடந்து முடிஞ்ச பிறகு மாயாவை பத்தி அழகா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க இந்த டாஸ்க்குக்காக ஒரு மாதிரி பண்றீங்க, உங்களோட ஒரிஜினல் கேரக்டர் வேற, அந்த ஒரிஜினல் கேரக்டர் நான் பார்த்திருக்கேன், நீங்க அந்த டாஸ்க்குக்காக பண்ற விஷயங்கள் இருக்குல்ல அது உங்களை நெகட்டிவா தான் காட்டும், பட் நீங்க வந்து இந்த உங்களோட கேரக்டரை கொஞ்சம் வந்து நல்லா காட்டியிருக்கலாம். நான் அந்த மாதிரி கிடையாது, நான் சிரிச்சா அதிகமாக சிரிப்பேன், அழுதா அதிகமாக அழுவேன், சந்தோஷப்பட்டா அதிகமாக சந்தோஷப்படுவேன், எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ரீமாக தான் எனக்கு இருக்கும். ஸோ நான் இந்த டாஸ்க்குக்காகவும் இந்த கேமுக்காகவும் என்னை மாற்றிக்கல, அது என்னுடைய பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி உங்களை விடன்னு சொல்லிட்டு மாயாவை பற்றி அவ்வளோ அழகாக ஒரு பாயிண்ட்டை சொன்னாங்க. மாயாவை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அதை வந்து பேசவே இல்லை, காட்டவே இல்லை. விஜய் வர்மா பெரிய புண்ணாக்கு மாதிரி அர்ச்சனாவை எக்ஸ்போஸ் பண்றாராமா. இவன் எவ்வளவு பெரிய ஃப்ராடு நமக்கு தெரியும், இன்னமும் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். மணி சொன்ன கதை தான். இவர் இந்த வீட்டுக்குள்ள ஏன் வந்தாரு, எதுக்கு வந்தாரு, இவரோட கேம் என்ன, ஸ்ட்ராட்டஜி என்ன, இவர் எங்க எங்க என்னெல்லாம் பண்றாருன்றது எங்களுக்கு தெரியாது. அதாவது மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு அவர் இருக்காரு, ஆனா நமக்கு தெரியும்ன்றது அவருக்கு தெரியல. வெளியில வந்தா தெரியும், உன்னை யார் அனுப்பிச்சான்ற வரைக்கும் உன்னுடைய மொத்த ஜாதகத்தையும் நாங்கள் எடுத்துட்டோம். இது நடக்குதா? இது நடந்து அர்ச்சனா வெளியில போறாங்க. இதுதான் நீங்க முக்கியமா நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். அர்ச்சனா வெளில போறாங்க. அர்ச்சனா வெளியில போகும்போது மாயா வந்து வராங்க, கூடவே வராங்க. கூட வந்த மாயா அர்ச்சனா வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, என்ன ஃப்ராடு ஏமாத்துக்காரின்னு மட்டும்தான் சொல்லலை, மற்றபடி எல்லாமே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா சொல்லிட்டு வரும்போது மாயா அந்த இடத்துல பண்ண ஒரு கேவலமான செயலை, அந்த ஆக்டிங்கை எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அர்ச்சனாவை முன்னாடி விட்டுட்டு பின்னாடி மாயா வந்து அர்ச்சனாவை எட்டி உதைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க. காலை தூக்கி ஒரு மாதிரி எட்டி உதைக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. அவனுக்கு என்னடானா இந்த மாதிரி கேவலமா பேசுறானுங்க, பின்னாடி இந்த பொண்ணு என்னடானா எட்டி ஒதிக்கிற மாதிரி சிம்பிளாலாம் காட்டுது. ஆனா அர்ச்சனாக்கு எதுவுமே புரியாம எல்லாரு கூடயும் ஜெனியூனா அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அர்ச்சனா வந்து பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே வேற மாதிரி ஆக்ஷன்லாம் காட்டி மாயா அப்படியே மழுப்புறாங்க. நீங்க அதெல்லாம் கூட பார்க்கலாம். இது வந்து ஃபுல் எபிசோட்ல காட்டியிருக்கான். ஏதோ அதிர்ஷ்டவசமா ஒரு விஷயத்த தெரியாதனமா காட்டிட்டாங்க. அர்ச்சனாவை எட்டி ஒதிக்கிறது மாதிரி ஒரு ஆக்ஷனை பண்றாங்க மாயா. கிளியரா நீங்க பார்க்கலாம். போய் பேசிட்டு இருக்காங்க. போய் பேசிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, தினேஷ் வந்து கூப்பிடுறாரு, ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இவங்க கிட்ட கான்ஃபிளிக்ட் இருக்கு, சண்டை வந்துச்சு. இப்பதான் அர்ச்சனா நினைச்சிருந்தா வரமாட்டேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த பொண்ணு அதை சொல்லலை. அவங்க கூப்பிட்ட உடனே போறாங்க. போயிட்டு ஜாலியா பாட்டு பாடிட்டு அவங்கள என்டர்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கும்போது விஷ்ணுவும் தினேஷும் அர்ச்சனாவுடைய பர்சனல் விஷயங்கள், சின்ன வயசுல அவங்க வந்து என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, எல்லாத்த பத்தினும் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து ஸ்ட்ரீமிங்ல தான் வந்துச்சு, 1 hour எபிசோட்ல காட்டல. நீ என்ன படிக்க ஆசைப்பட்ட அப்படின்னும் போது அர்ச்சனா வந்து சொல்றாங்க, நான் வந்து விஸ்காம் படிக்க ஆசைப்பட்டேன், அதுக்கப்புறமா ஃபேஷன், அதுக்கு முன்னாடி நான் ஃபேஷன் டெக்னாலஜி போகணும்னு நினைச்சேன், எங்க வீட்டில் வந்து விடலை, அதுல நிறைய ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு என்னை தடுத்துட்டாங்க. சரி விஸ்காம் சேரணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கும் எங்கள் வீட்டில் வந்து என்னை தடுத்தாங்க. எங்கள் அப்பா வந்து என்னை இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்க சொன்னார்.
நான் அடம் பிடிச்சி இன்ஜினியரிங்ல சேர்ந்தேன். ஏன்னா இன்ஜினியரிங்ல சேர்ந்தோம்னா நம்ம மீடியாவில் ஈஸியாக போயிடலாம், நிறைய இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மீடியாவில் இருக்காங்கன்றதுனால நான் அப்படி ஒரு பிளான் பண்ணி நான் இன்ஜினியரிங் சேர்றேன்னு சொல்லிட்டு சேர்ந்தேன். அந்த கதைகளை சொல்லிட்டு இருக்காங்க. ஈஸி எடுத்து நான் மாட்டிக்கிட்டேன், இன்ஜினியரிங் எடுத்து நம்ம மாட்டிக்கிட்டேன் அப்படின்னும் போது இவங்க கேட்குறாங்க ஏன் என்னாச்சு அப்படின்ட்டு. நீ ஏன் ஈஸி எடுத்தேன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈஸின்னு இருந்துச்சான் ஈஸியில், அதனால அது ஈஸியாக இருக்கும்னு நினச்சி அவங்க எடுத்தேன்னு சொல்றாங்க. இது வந்து என்னன்னா, இதை எப்படி வந்து அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து இது அர்ச்சனாக்கு நல்லா மீடியா நாலேஜ் இருக்குது, அவங்களுக்கு தெரியும். என்ன தெரியும், நம்ம இந்த மாதிரி பேசுறது பொய் பேசணும்னா மாட்டிப்போன்றது தெரியும். ரொம்ப வெள்ளந்தியா அந்த பொண்ணு பேசிடுது, சரிங்களா? எதையுமே யோசிக்காம பேசிடுறாங்க. ஈஸின்னு இருந்ததுனால நான் ஈஸி எடுத்தேன், பட் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சரி, விஸ்காம்னு ஒன்று இருக்கிறது உனக்கு +2 படிக்கும்போது தெரியுமா தெரியாதான்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா சொல்றாங்க. எப்படி தெரியும்னு சொல்லிட்டு விஷ்ணு கேட்குறாரு. விஜய்லாம் நிறைய இன்டர்வியூலாம் சொல்லியிருக்காரு. ஆமா, நான் அவர் சில இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருக்காரு, நான் விஸ்காம் ஸ்டூடெண்ட்ன்றதை சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஸோ அதெல்லாம் பார்த்து எனக்கு வந்து விஸ்காம் படிக்கணுன்ற ஒரு ஆசை வந்துச்சு. பட் விஸ்காம்ல என்னெல்லாம் இருக்குன்றது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இதில் இப்போ என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, சும்மா இருக்கிற பொண்ணை இவனுங்களே கூப்பிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சில விஷயங்களை கேட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பின்னாடி பேசி கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. பத்தியா அப்படி நடிக்கிறா பத்தியா, ஒன்றுமே தெரியாதுன்ற மாதிரி எப்படிலாம் ஆக்ட் பண்ணுறா பத்தியா, இவங்க வீட்டில் வந்து ஃபோனே கொடுக்கலையா, ஃபோனை யூஸ் பண்ண விட மாட்டாங்களா, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக எப்படிலாம் சொல்கிறா பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அகைன் மணி விஷ்ணு தினேஷ் உட்காந்துக்கிட்டு அர்ச்சனாவை பற்றி பேசிட்டு இருக்காங்க. தினேஷ் சொல்றாராம் அப்ப அர்ச்சனா கிட்ட, நீ வந்து நிறைய பேசாத, நிறைய பேசுனீங்கன்னா நீ நிறைய விஷயங்கள் சொல்ற, ஈஸியாக உன்னை வந்து ஜட்ஜ் பண்ணிடுவாங்க, உனக்கு தான் அது வந்து நெகட்டிவா போயிடும்னு சொல்லிட்டு இவர் வந்து அர்ச்சனாக்கு வந்து அட்வைஸ் பண்றாராமா. அட விளக்கென்ன, இதுல என்ன நெகட்டிவா போகுது? ஈஸின்னு இருக்கிறதுனால நான் ஈஸியா இருக்கும்னு நினச்சி எடுத்தேன், விஜய் விஸ்காம் படிச்சாருன்றதுனால நான் விஸ்காம் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு அர்ச்சனா சொன்னதுக்கும் இந்த கேமுக்கும் என்ன சம்பந்தம்? எப்படி அது நெகட்டிவா போகும்? இதை பத்தி நீங்க பின்னாடி புரணி பேசிட்டு இருக்கீங்க தெரியுமா, அது உங்களுக்கு தான் நெகட்டிவா போகும். பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க, என்னடா இவனுங்க எப்ப பார்த்தாலும் ஒரு பொண்ணை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்றது தான் வெளியில நெகட்டிவா போகும். உங்களுக்கெல்லாம் பயம் வந்துருச்சு. அந்த பொண்ணு சிம்பிளா அந்த கேமை தட்டி தூக்கிட்டு போறாளே, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் பண்ணி கூட நமக்கு ஒரு கைத்தட்டல் வரலையே, அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்றதே உங்களுக்கு தெரியல. மேபி இது வெளியில போயிட்டு அவங்க எபிசோட் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அர்ச்சனா இந்த வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, ஏன் மக்கள் அர்ச்சனாவை ஆதரிக்கிறாங்கன்றது. அதை ஏத்துக்க முடியல. ஒரு பொண்ணு இல்லை, நான் தான் சொன்னல, இவங்க வந்து ஒரு ஆணாதிக்க மனப்பான்மை கொண்டவர்கள். நிறைய பேருக்கு அதுதான் பிரச்சனை. என்னன்னா, ஒரு பொண்ணு நம்மளை வேற முன்னேறிட்டா அப்படின்னா அது ஆண்களால் பொறுத்துக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேட்டகரியில் உள்ள ஆட்கள் தான் இவங்க எல்லாம் நல்லாவே தெரியுது. அர்ச்சனாக்கு அதுவும் இல்லாமல் இன்னைக்கு பீரியட்ஸ் வேற. ஸோ இது பீரியட்ஸ்னு எனக்கு எப்படி தெரியும்னு கேட்டுறாதீங்க. அவங்க செய்யக்கூடிய சில விஷயங்களை பார்க்கும்போது புரியுது. மாயா போயிட்டு அர்ச்சனா கிட்ட பேசுறது அதெல்லாமே பார்க்கும்போது புரியுது, சரியா? இது இன்னைக்கு ஃபுல்லாக வந்து நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணை வச்சு இவங்க எப்படியெல்லாம் பின்னாடி பேச முடியும். மாயாவை ரொம்ப நேசிக்கிறாங்க அர்ச்சனா. ஆனால் அந்த மாயா கொஞ்சம் கூட அர்ச்சனாக்கு உண்மையா இல்லை. பின்னாடி ஒருத்தவங்களை நீ எட்டி ஒதிக்கிற மாதிரி ஒரு கெஸ்டர் பண்ற அப்படின்னா நீ எந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு பொண்ணா இருப்ப.
இப்போ இந்த Vijay Tv போடுற திட்டமே ஒன்று தான். ஒன்று மாயாவை ஜெயிக்க வைக்கணும், இல்லைனா மாயாவை ரன்னரப் ஆக்கிக்கணும். அதனால தான் அர்ச்சனா மாயா அர்ச்சனா மாயான்ற மாதிரி இந்த ஷோவை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ மற்றவங்களுடைய ஃப்ளாஸை காட்டுறதுக்கான காரணமே இதுதான். ஆனால் அந்த ஃப்ளாஸை காட்டுறதுல தப்பு இல்லை, அவ்வளோ ஒஸ்தா பண்றானுங்க அவங்க. ஆண்கள் உட்காந்துக்கிட்டு பெண்ணை பற்றி தப்பாக பேசுறது, புரணி பேசுறது அவ்வளோ கேவலமாக பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நீங்க புரணி பேசுங்க, தப்பு இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு உருட்டு உருட்டுறீங்க தெரியுமா, நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நான் வந்து யாரையும் பின்னாடி தப்பா பேச மாட்டேன், கேரக்டர் அனலைஸ் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. யாரு சொல்றது? தினேஷ். அப்ப அர்ச்சனா பத்தி நீங்க பேசுறதெல்லாம் எதுல வரும்? கேரக்டர் அனலைசிஸ்ல வராதா? குழந்தை மாதிரி நடிச்சு ஊரை ஏமாத்துறான்றதெல்லாம் கேரக்டர் அசாசினேஷன் கிடையாதா? எப்படி சார் தினேஷ் சார்? ஆனா சூப்பர் சார். நானா இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கே வந்து என்னன்னா விசித்ரா பண்ணது தப்பு இல்லையோ அப்படின்ற அளவுக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் என்ன அதை தான் கேட்குறாங்க. விசித்ரா பேசும்போது நீங்கள் தப்புன்னு சொன்னீங்க, இப்போ வந்து அர்ச்சனாக்கு நடக்கும்போது நீங்கள் தினேஷை திட்டுறீங்க. அதுக்கான விளக்கத்தை நான் கொடுத்துட்டேன். விசித்ராக்கும் தினேஷ்க்கும் நடுவில் உள்ள அந்த பஞ்சாயத்தே வேற, இது அர்ச்சனா கிட்ட இவர் பண்றதே வேற. ஸோ இதை பார்க்கக்கூடிய மக்கள் முடிவெடுத்துறாங்க என்ன பண்ணணுன்றது. அது மக்களுடைய முடிவு. உங்களுக்கு இந்த வீக்கெண்டில் நிச்சயமாக தெரியும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி தான் ஃபுல்லாக இன்னைக்கு எபிசோட் வந்து நடந்திருக்கு. வாண்டடாக டெலிபரேட்டாக வந்து நிறைய இடங்கள் அர்ச்சனாவுடைய பாசிட்டிவ்ஸை காட்டுறதே கிடையாது. நீங்கள் இன்னைக்கு 1 hour episode முடியும் போது கூட பாருங்க, ஒரு மாதிரி எல்லாரும் சேர்ந்து அர்ச்சனாவுடைய ஸ்ட்ராட்டஜியை எக்ஸ்போஸ் பண்ண மாதிரி பேசி முடிச்சிருப்பாங்க. அர்ச்சனாவின் ஸ்ட்ராட்டஜியை பற்றி பிறர் சொன்னதனால் வருத்தம் அடைந்த அர்ச்சனா அப்படின்ற மாதிரி என்னமோ என்னமோ ட்ரை பண்ணுறானுங்க விஜய் டிவியில். நீ என்னதான் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் உன்னால ஒரு மண்ணையும் பிடுங்க முடியாது. ஏன்னா மக்களுடைய ஆதரவு இருக்கக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு கப்பு போகும். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் செய்ய வேண்டியது டெலிபரேட்டாக ஓட்டை ஸ்ப்ளிட் பண்ணாமல் ஒரு பர்சனுக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்துறது மட்டும்தான் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும், நம்ம வந்து அதை பற்றி ஒரே பண்ணிக்க வேணாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து ராணுவ வீரர்கள் வரைக்கும் போய் சேர்ந்துருக்கு. அந்த ஒருத்தர் 10 பேர்கிட்ட சொல்ல மாட்டாரா? Bigg Boss எல்லாம் பார்த்து என்ன நடக்க போகுது, நாட்டுக்கு எதனா நல்லது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு பார்க்குறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் தான் இது வந்து கமல் அப்படின்னா யாருன்றதை நமக்கு இந்த ஷோ காட்டியிருக்கு. கமலுடைய உண்மையான முகம் என்னன்றது இந்த நிகழ்ச்சி காட்டியிருக்கு. ஒரு வகையில் நல்லது தான் நமக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி நடத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் நாளைக்கு ஒரு எம்பி எம்எல்ஏ சிஎம்னு ஆயிட்டாருன்னா அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு எலெக்ஷனில் அவர் ஓட்டு கேட்க வரும்போது மக்கள் யோசிப்பாங்க, ஓட்டே போட மாட்டாங்க. மக்கள் நீதி மய்யம் உள்ள வந்தாலே செருப்பு கட்டி அடிப்பாங்க. ஆனால் கமலுக்கு எதிராக ஆப்போசிட்ல யாரை நிற்கிறாங்களோ அவங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸுங்க. ஏன்னா இந்த ஒரு Bigg Boss சீசன் 7 வச்சு கமலுடைய சாம்ராஜ்யத்தையும் முடிச்சிடலாம். ஒரே வார்த்தை தான். ஒரு நிகழ்ச்சியில ஒரு நீதி நேர்மையை நிலைநாட்ட முடியாது, நீ மக்களுக்கு எங்க இருந்தியா நீதி நேர்மையை நிலைநாட்டுவ அப்படின்னு கேட்டாலே பதில் இல்லை அவர்கிட்ட. ஸோ ரொம்ப சிம்பிள். வரக்கூடிய எலெக்ஷன் வந்து கமலுக்கு வந்து பயங்கரமான அடி விழும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மாயா வந்து அர்ச்சனாக்கு பின்னாடி பண்ண அந்த ஒரு கேவலமான ஒரு விஷயம், தினேஷ், விஷ்ணு, அதுக்கப்புறமா மணி, இவங்களுடைய புலம்பல்கள், இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? சிங்கிளாக வந்து ஒரே பாயிண்ட்டை வச்சு எல்லாருமே வந்து முடிக்கிறாங்க. ப்ளஸ் அர்ச்சனா வேலையே செய்யலை, எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இவங்களுக்கு தான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து முட்டை தோசை ஊற்றி கொடுத்தாங்க அர்ச்சனா.
அதை நல்லா மூக்கு பிடிக்க தின்றானுங்க. அதுக்கப்புறமா அவங்கள பற்றி கேவலமாக பின்னாடி பேசுகிறானுங்க. நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் எது நியாயமோ அதை பற்றி தான் நம்ம பேசுவோம். மற்றபடி யாருக்கும் சொம்பு தூக்குறதுக்கோ பிஆர் வேலை பார்க்குறதுக்கோ ஆட்கள் கிடையாது நம்ம, சரிங்களா? அதுக்கு முன்னாடியே நான் விளக்கம் கொடுத்துட்டேன். எல்லா வீடியோவிலும் நான் அதை வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்காக மட்டும்தாங்க நான் வீடியோ போடுறேன். இல்லைனா எனக்கு இந்த சீசனை பற்றி ரிவ்யூ பண்ணுறதுல விருப்பமே கிடையாது. விருப்பம் இல்லைன்றதை நீங்கள் வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நான் வீடியோஸ் போடுற டைமிங், நான் போடுற கவுண்ட்டு, ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 5 வீடியோ தாண்டி நான் போடுறதே இல்லை. ஏன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்கள்? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் லைக் பண்ணாதான் இது நிறைய பேருக்கு போய் சேரும். நீங்கள் ஷேர் பண்ணலனாலும் பரவாயில்ல, லைக் பண்ணுங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.